என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, 1960ல் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் டர்க்கீஸ் வந்து, டர்க்கி அந்த கோழி இருக்கு இல்லையா, வான்கோழி, அது வந்து இறந்து போயிடுது. ஏன்னா திடீர்னு இப்படி இறந்து போச்சு இங்கிலாந்தில் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு பெரிய ஷாக் ஆகுது. அப்போ ஒரு பெரிய டீம், நிறைய மல்டி டிசிப்ளினரி பீப்புள், ஒரு நிறைய டிசிப்ளின்லேருந்து வந்து எல்லாருமே ரிசர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ தான் தெரியுது, அந்த தானியங்கள் கொடுத்தாங்க இல்லையா அந்த டர்க்கிக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு, அந்த தானியங்கள் வந்து கெட்டுப்போன தானியங்களாக இருந்திருக்கு. அந்த தானியங்களில் இருக்கிறதா. நம்ம வீட்டிலே என்ன பண்ணுவோம், தானியங்கள் கெட்டு போச்சுன்னா மாட்டுக்கு கொண்டு போய் மாட்டு தொட்டியில் ஊற்றுவோம், அப்புறம் கோழிக்கு போட்டுருவோம். இதுதான் நம்மளுமே பண்ணுவோம். ஆனால் அதனுடைய அளவு வந்து ஓரளவுக்கு கம்மியாக இருக்கிற வரைக்கும் கோழி வந்து வயிற்று வலிக்குதுன்னு சொல்ல போகிறது கிடையாது. போடுவோம், அது போயிட்டே இருக்குது. ஆனால் திடீர்னு நிறைய தானியங்கள் தொடர்ந்து கெட்டுப்போன தானியங்கள் போட்டதுனால அது சாப்பிட்டுட்டு உடனடியே இறந்ததுனால தான் இதை கண்டே பிடிச்சிருக்காங்க. மனிதர்களுக்கும் நிறைய நேரங்களில் இந்த மாதிரியான தானியங்கள்னால பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அங்கங்கே ரெக்கார்ட்ஸ் இருக்குது, அதுவும் எல்லாருக்கும். அது முக்கியமாக கேன்சரை காஸ் பண்ணுது அப்படிங்கிறதுனால தான் இந்த அஃப்லாடாக்சின்ஸ் பற்றி ரொம்ப கவலையாக இருக்குது. நிறைய நாள் யூஸ் பண்ணும்போது எது எதெல்லாம் அஃப்லாடாக்சின்ஸ் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,